நிலா வந்து தாங்கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியாமலே நிலா வந்து நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன், எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கனவு காண்றாரு. அடுத்து நீங்கள் தான் என்ன ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருக்கீங்க, நான் வந்து உங்களை டைவர்ஸ் பண்ணுமான்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கனவு காண்றாரு. ஐயோ அப்பா, இதெல்லாம் கனவா, இதெல்லாம் உண்மையிலே நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து நிலா வந்துடுறாங்க. கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு சோழன் கண்ட கனவு எல்லாமே. நம்ம நிலாவாவது அதுக்குள்ளே வந்து சோழன் கிட்ட போய் அவங்க லவ்வை சொல்கிறதாவது, இவரு இன்னும் ரொம்ப நாளைக்கு கனவு கண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது மட்டும் இல்லாமல் சோழன் வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு நிலாவோட பாஸ் வரும் ரொம்ப பொசசிவ் ஆகுறாரு. இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்து நிலா வந்தவொடனே பிக்கப் பண்ணிக்கிட்டு சோழன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ பல்லவன் வந்து நேராக வந்து சேரன் வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டு சேரனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னடா என்னாச்சு, என் மேலே அழுக்குடா கையெடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைண்ணா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் தெளிவாக இருக்கேன், நிலா நீ என்கிட்ட பேசினாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம் பிரைட்டாக இருக்குது, இந்த கார் கண்ணெல்லாம் தொடச்சா பளிச்சுன்னு இருக்குமே அந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு. இப்போ தாண்டா ஒன்றா நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட வந்து சேரன் கேட்குறாரு. அதெல்லாம் இல்லைண்ணா நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு அவங்க வேலை செய்கிறவங்க கிட்ட டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து சந்தா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்களா. ஓ அதான் நீ வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரலையா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். போண்டா சொல்கிறாங்க. போண்டாலாம் சொல்லுவீங்களா சொல்லிட்டு பல்லவன் வாங்கி சாப்பிட்றாரு. அவங்க அண்ணனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவர் கை கழுவணும்னு சொன்னோடனே ஊட்ட போகிறாங்க. நான் ஊட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி பல்லவன் ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் சும்மா கலாய்ச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அண்ணனுக்கு ஹிந்தி தெரியாது, உங்களுக்கு தமிழ் தெரியாது, எப்படி பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் கொஞ்சம் கொஞ்சம் புரியும், புரியலன்னா சைகையில் பேசிப்போங்கிற மாதிரி சந்தா சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் தமிழில் சொல்லித்தர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு பொறுக்கி அப்படின்னு சொல்லி தராங்க. நம்ம சந்தாவும் அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே போய் சேரன் கிட்ட நீ ஒரு பொறுக்கின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சேரன் ஷாக்காயிடுறாரு. சுற்றி எல்லாமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் ஏன் இப்படி சொன்ன, இப்படி சொன்னாதும் தப்பான வார்த்தைங்கிற மாதிரி ஹிந்தியில் சொல்லவும் செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. பல்லவனை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டு ஓடுறாங்க. அதை சேரன் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிலா கூட பல்லவனுக்கு ஒரு பாண்டிங் வர மாதிரி சந்தா கூடயும் க்யூட்டாக ஒரு பாண்டிங் வந்துடும் போல். இவங்கள பார்த்தாலும் நல்லா தான் இருக்குது. ரொம்ப நேரமாக காரில் போகும்போது எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. இப்படி லெஃப்ட்டில் போங்க ரைட்டில் போங்க அப்படின்னு சொல்லவும் இவெல்லாம் வழி சொல்லி நான் கார் ஓட்டுற நிலமை ஆகிப்போச்சு அப்படின்னு முனறிட்டே வர்றாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை, எங்கே போகிறோம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. காயத்ரி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஷாக் ஆகிடுறாரு. எங்க எங்க அதெல்லாம் வேண்டாங்க, அந்த பொண்ணை ஃபேஸ் பண்ணவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, காயத்ரி போய் பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. காயத்ரி இவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு தான் பேசுகிறாங்க. ஆனால் சோழனுக்கு தான் ரொம்பவே கில்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் காயத்ரி கிட்ட சாரிங்க, நான் உங்களை வந்து ஏமாற்றணும்னு நினச்சலாம், நான் உங்க கூட பழகலை, நான் ஏன் அப்படி பண்ணேனே எனக்கு தெரியல, ஏதோ புத்தி கெட்டத்தனமாக அப்படி பண்ணிட்டேன், எனக்கு நிலாவுக்கு இருக்கிற பிரச்சனையில் அவங்கள வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணேன், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க, நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட சாரி கேட்குறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye.